Hi, welcome to Sweet Mirchi. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, captain பிரபாகரன் படத்தை பத்தி தான் பேச போறோம். என்னடா அது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படத்தை பத்தி இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா captain பிரபாகரன் மறுபடியும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இன்னும் ஒரு பத்து நாள்ல வந்து ரீ ரிலீஸ் ப பண்ண போறாங்க. அதுவும் ஃபோர் கே குவாலிட்டியில. ஸோ இந்த படத்தை நீங்க போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க போய் பார்க்கணும். ஏன்னா அதுதான் நான் விருப்பப்படுறேன். ஏன்னா நான் சொல்ல போற விஷயங்கள் கேட்டீங்கன்னா இந்த படத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கும் ஆர்வமா இருக்கும். ஸோ இந்த captain பிரபாகரன் படம் படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி vijayakanth சாரை பத்தி பேசிடலாம். பாத்தீங்களா, vijayakanth சார் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா வருது. இன்னைக்கு அவர் இங்க இல்லை, இருந்தாலும் அவர் பேரை நான் உச்சரிக்கும் போது கூட வந்து அவருக்கு மரியாதை தரும்படியா என்ன அறியாமலே நான் சாருன்னு தான் கூப்பிடுறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து நான் ஒரு அரசியல் வீடியோ பத்தி பேசும்போதும் ராகுல் காந்தியை ராகுல் காந்தின்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனா vijayakanth சாரை வந்து vijayakanth சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை நிமித்தமா நானே என்ன அறியாமலே நான் அந்த வார்த்தையை வந்து நான் உபயோகிக்கிறேன் அப்படின்னா எவ்வளோ நல்ல பேர் அவர் சம்பாதிச்சு நம்மளை விட்டெல்லாம் போயிருப்பாரு. நம்மளை விட்டு போயிருக்காருன்னு சொல்ல முடியாது, இன்னும் நம்ம மத்தியில வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. ஸோ அவரை பத்தி பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த அளவுக்கு மரியாதை வருது. முதல்ல நான் அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சப்போர்ட்டிங் ரோலா ஆரம்பிச்சு இன்னைக்கு அதாவது இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அவர் கிட்டத்தட்ட நூறு படம், அதாவது பதினோரு வருஷத்துல நூறு படம் நடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷத்துல வெறும் ஐம்பது படம் தான் நடிச்சிருக்காரு. ஸோ மொத்தமே பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது படத்துல மட்டும்தான் அவர் நடிச்சிருக்காரு. அதுலயும் இந்த பத்து வருஷத்துல நூறு படம் நடிச்சிருக்காரு. இந்த captain பிரபாகரன் வந்து நூறாவது படம் vijayakanth சாருக்கு. ஸோ இதோட விஷயங்கள் நம்ம one by one one by one நம்ம சொல்ல போனோம்னா, ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இந்த படத்துல நடிச்சவங்களாகட்டும் வேலை செஞ்சவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. ஸோ அதுபடி பார்த்தோம்னா இப்போ vijayakanth சார்தே எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நூறாவது படம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் captainvijayakanth அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அடமொழியே ஏற்பட்டது. இந்த captain பிரபாகரன் அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த பேர் இந்த captain பிரபாகரன் அப்படின்ற வச்சதுக்கு காரணம் வந்து விடுதலை புலி தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவரை பேஸ் பண்ணி தான் இந்த படத்துக்கு வந்து captain பிரபாகரன் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் உடைய லைஃபை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. எல்லாம் கிடைச்ச தகவல்கள் வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஸ்டோரி, அவருடைய ஸ்டோரி தான் இது இது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா கிடைச்ச தகவல்கள் அங்கே இங்கேயுமா கிடைச்ச தகவல்கள் வச்சு இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சந்தன கடத்தல் வீரப்பன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. மன்சூர் அலிகானை வந்து அந்த கேரக்டரா வந்து மாத்தி நடிக்க வச்சிருக்காரு ஆர் கே செல்வமணி. ஸோ ரெண்டாவது டைரக்டர் ஆர் கே செல்வமணி. இப்போ அவர் அவரை பத்தி சொல்ல போனோம்னா அவருக்கு இது ரெண்டாவது படம். மொத படம் pulanvisaranai, மொத படமும் vijayakanth சாரோட தான். ரெண்டாவது படமும் வந்து vijayakanth சாரோட தான் captain பிரபாகரன். டைரக்டர் ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராவுத்தர் பிலிம்ஸ். ராவுத்தர் அதாவது vijayakanthோட நண்பர் ராவுத்தர் அப்படின்றவர் தான் இந்த இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான், சரத்குமார், லிவிங்ஸ்டன், நம்பியார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், இத்தனை பெரிய பெரிய இன்னைக்கு இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க. அன்னைக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தான் இந்த படம். ஸோ இது இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பாசிட்டிவ் கேரக்டர்ஸை பத் பேஸ் பண்ணி தான் ரியல் லைஃப் படங்கள்லாம் எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் தான், அதாவது இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து மலையூர் மம்முட்டியான், தியாகராஜர், நம்ம பிரசாந்தோட நடிகர் பிரசாந்தோடைய அப்பா நடித்த படம் மலையூர் மம்முட்டியான். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொள்ளக்காரனை பேஸ் பண்ணி எடுத்த ஒரு படம். அடுத்தது பார்த்தீங்கன்னா pulanvisaranai. pulanvisaranai யாரை பேஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா ஆட்டோ சங்கர்ன்ற ஒரு கேரக்டர். ஆட்டோ சங்கர் யாருன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆட்டோ சங்கர்ன்றது ஒரு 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 ரவுடி கேரக்டர். அந்த நைன்டீன் எயிட்டிஸில் வந்து வாழ்ந்த ஒரு character. So what he has done means like நிறைய பொண்ணுங்களை கடத்தி அரசியல்வாதிகளுக்கு சப்ளை பண்ணி, இல்லை அவங்களே ஆட்டோ சங்கரே வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணி செவுத்துலேயே நிற்க வச்சு புதைச்ச ஒரு கேரக்டர். ஸோ அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் தான் pulanvisaranai. அதுக்கப்புறம் அகெயின் ஒரு நெகட்டிவ் கேரக்டரை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டம் தான் இந்த captain பிரபாகரன். ஸோ captain பிரபாகரனை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பேச பேசக்கூடிய ஒரு படமாக வந்து அமைஞ்சதுக்கு காரணம் வந்து ஆர்கே செல்வமணி அந்த நேரத்துடைய லோகேஷ் கனகராஜ்னு சொல்லலாம், அந்த நேரத்தில் வந்த சங்கரன் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் படம். ஏன்னா pulanvisaranai ஒரு ஒரு அருமையான ஒரு எல்லாம் கூட்ட கூட்டமாக போய் பார்த்த படம். நம்ம இன்னைக்கு வந்து மாஸ்டரையும் விக்ரமையும் எவ்வளோ கொண்டாடணும் கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு கொண்டாடப்பட்ட ஒரு டைரக்டர் ஆர்கே செல்வமணி ஆகட்டும், இல்லை இந்த படங்கள் ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் வந்து சங்கர். ஏன்னா ஆர்கே செல்வமணி உள்ள வந்த டைம் பார்த்தீங்கன்னா மணிரத்னம்லாம் பீக்ல இருந்த டைம். ரோஜா, மௌனராகம், இந்த மாதிரி பாம்பே, இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆன நேரத்துல வந்து தளபதி, குணா, இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆன நேரத்துல ஆர்கே செல்வமணி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தாரு. ஆர்கே செல்வமணி எடுக்கப்பட்ட pulanvisaranai ஆகட்டும், இல்லை வந்து கேப்டன் பிரபாகரன் ஆகட்டும், சூப்பர் டூப்பர் ஹிட். சடனா அதுக்கப்புறம் அவர் எடுத்த படம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. அதுல நடித்த ரோஜாவை தான் ஆர்கே செல்வமணி வந்து திருமணமே செஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த அதுக்கப்புறம் அதிரடி படை, இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து அவர் எடுத்தாரு. ஆனால் முதல்ல எடுத்த ரெண்டு படங்களும் வந்து அருமையான படங்கள், நல்ல பொருட்செலவுல ஒரு ஜஸ்டிஃபைடு மூவிஸ் எடுத்தாரு. vijayakanth சாருக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்கா இருந்த ஒரு படம் அது. vijayakanth சாருக்கு இதுக்கு அந்த படத்துக்கு முன்னாடி ஆகட்டும், இல்லை அந்த படத்துக்கு அந்த அந்த படத்துக்கு முன்னாடி வந்து ஏழை ஜாதி நடிச்சிருந்தாரு, pulanvisaranai நடிச்சிருந்தாரு, எல்லாமே நடிச்சிருந்தார். பட் கேப்டன் பிரபாகரன் வந்து ஒரு மைல் ஸ்டோன்னு சொல்லலாம். ஏன்னா rajini அவர்களுக்கு எப்படி பாட்ஷாவோ கமல் அவர்களுக்கு எப்படி நாயகன் குணாவும் அது மாதிரி vijayakanth சாருக்கு வந்து captain பிரபாகரன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம் வந்து இந்த படம். ஸோ இந்த படத்து மூலியமா வந்து நிறைய பேருக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைச்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான், மன்சூர் அலிகானுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு அடையாளமா இருக்கிறது வந்து இந்த படம் தான். இந்த படமும் vijayakanth சாரோடைய பேரும் தான். ஏன்னா மன்சூர் அலிகான் அப்படின்னா அவரோட சேர்ந்து யார் அந்த vijayakanth சாரோட நடிச்சாரு அவர் தானே, அந்த captain பிரபாகரன்ல வீரப்பனா நடிச்சாரு அவர் தானே. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து அவருக்கு வந்து கை கொடுத்துருக்கு. ஏன்னா captain பிரபாகரன் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படம் அவர் நடிச்சிருக்காரு, ஆனா பெருசா போல. என்னை பொறுத்த வரைக்கும் மன்சூர் அலிகானுக்கு மன்சூர் அலிகானுக்கும் இதுதான் ஒரு டெபியூ ஃபிலிம், ஆர் கே செல்வமணிக்கும் இதுதான் ஒரு டெபியூ ஃபிலிம். அதே மாதிரி வந்து ரம்யா கிருஷ்ணனுக்கு வந்து நல்ல ஒரு டான்சர்னு பேர் எடுத்து கொடுத்த படமும் இந்த படம் தான். ரூபினிக்கும் இந்த படம் தான் பேர் எடுத்து கொடுத்துருக்கு. இன்னொரு இன்னொரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து அஞ்சு படம் அஞ்சு ஃபைட்டு, இது வந்து ஒரு சம்பிரதாயமா இருந்தா, அது மணிரத்னம் படமா இருந்தாலும் சரி, யாருடைய படமா கே பாலச்சந்தர் அவர்களுடைய படமா இருந்தாலும் சரி, அஞ்சு பாட்டு அஞ்சு ஃபைட்டு மஸ்ட். அது வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விஷயமா இருந்தது. ஆனா இந்த படம் தான் வந்து ரெண்டே ரெண்டு பாட்டு தான், அதுவும் வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. அந்த ஆட்டமா தேர் ஓட்டமா அந்த சாங் வந்து லைக் அது ஒரு அருமையான ஒரு பாட்டு. அது அது அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த சாங் தேவைப்பட்டது, அதனால அந்த சாங் வச்சிருக்காரு. மற்றபடி ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்திருப்பாங்க, வெறும் ரெண்டே ரெண்டு சாங் தான். அவ்வளோ ஒரு ஆக்ஷன் மூவி, அந்த அளவுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவ்வளோ அருமையாக வந்து இளையராஜா அவர்கள் போட்டிருப்பாரு. ரெண்டாவது வந்து அந்த மியூசிக் ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு மியூசிக்காக இருக்கும். மன்சூர் அலிகானுடைய ஆக்ஷன் அது வந்து பயங்கரமாக இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த ஒரு படத்துல வந்த ஒரு ஷூட் ஷூட் டைம்ல வந்து ஒரு நடந்த ஒரு சம்பவம்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அது. அதாவது மன்சூர் அலிகான் வந்து இந்த மூ மூக்குத்தியோ இல்லை காது கடுக்கனோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாரு. அந்த கேரக்டருக்கு வந்து பூஸ்ட் கொடுக்குற மாதிரி வந்து இந்த மூ மூக்குத்தியோ காது கடுக்கனோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாரு. அது கீழே வந்து தொலைஞ்சிரும் ஷூட்டிங் டைம்ல. அது தொலைஞ்ச உடனே எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்களாம், அது எங்கே காணோம் எங்கே காணோம் அப்படின்ட்டு. மன்சூர் அலிகான்ட்ட வந்து ஒரு அசிஸ்டன்ட் வந்து சொல்லிக்கார், சார் ஏதாவது இங்கே அங்கே எங்கேயாவது போட்டிங்களா கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி போ சொல்லும் போது ஓங்கி அரைஞ்சிட்டாராம். ஏன்டா ஒரு வீரப்பன்ட்ட வந்து நீ இதை தேட சொல்லுவியா, போடா போய் தேடுறா அப்படின்னாராம். அதாவது அந்த கேரக்டராகவே வந்து அவர் வாழ்ந்திருக்காரு அந்த மன்சூர் அலிகான் அந்த படத்துல. ஸோ இந்த படம் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து இது ஒரு லெசனா கூட இருக்கும். இது ஏதாவது ரெஃபர் பண்ணணும்னா இந்த படத்தை பார்த்து ரெஃபர் பண்ணலாம். அது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்ஸு டிவியில பார்க்கறத விட ஃபோர் கே குவாலிட்டியில நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கறது பார்க்கக்கூடிய ஒரு படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கப்படவில்லை. இதுக்கப்புறமும் எடுக்க எடுக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் உசுரை கொடுத்து நடிச்சிருப்பாங்க. அதுல பிரபாகரன் அப்படின்ற அந்த கேரக்டர் ஒரு நல்ல, ஆமா ஒரு போலீஸ்காரனா இப்படிதான் இருப்பான் அப்படின்ற மாதிரி. ஆஹ் வீரபத்ரன்ற ஒரு கேரக்டர் அப்படின்னா ஒரு கடத்தல் மன்னன்னா அவன் இப்படிதான் இருப்பான், கொஞ்சம் கூட வந்து ஒரு மனிதாபிமானம் இல்லாம ரூத்லெஸ்ஸா அப்படி இருப்பான், யார வேணாலும் கொல்றதுக்கு தயங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். லிவிங்ஸ்டன், ஆஹ் பிரபா ஆஹ் மன்சூர் அலிகான் கூட வந்து ஒரு அடியாளா நடிச்சிருப்பாரு. அவரும் வந்து பெரிய லெவல்ல வந்து அந்த ஒரு ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு பயங்கரமா நடிச்சிருப்பார். ஸோ ஒவ்வொரு கேரக்டரும் வந்து அவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு நடிச்சிருப்பாங்க. அதுக்கு உண்டான ரிசல்ட்டும் கிடைச்சது. ஸோ என்னுடைய கைண்ட் ரெக்வஸ்ட், இந்த படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை தயவு செஞ்சு போய் தியேட்டர்ல பாருங்க. கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் இதுல வந்து ஒரு கோடு மாறாம அப்படியே இருக்கும். இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க, பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து அந்த காலத்துல vijayakanth அப்படின்னா அது எப்படி இருந்தாரு, ஏன் அவரை captain vijayakanthனு சொல்லி இன்னைக்கும் நம்ம கூப்பிடுறோம் அப்படின்ற அதுக்கு உண்டான ஒரு கரெக்டான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கும் புரியும். நிறைய விஷயங்கள் நான் இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல, மன்சூர் அலிகான் ஆகட்டும், ரம்யா கிருஷ்ணன் ஆகட்டும், ரூபினி ஆகட்டும், நம்பியார் ஆகட்டும், லிவிங்ஸ்டன் ஆகட்டும், ஆர் கே செல்வமணியோட டைரக்ஷன், வெறும் ரெண்டே பாட்டு, fight, action, drama, fantastic movie. தயவு செஞ்சு போய் தேட்டர்ல பாருங்க. அடுத்த ஒரு டாபிக்ல மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.